எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து மே மாதம் 27ஆம் தேதி, I think நாளையோட அக்னி நட்சத்திரம் முடிகிறது. அந்த அக்னி நட்சத்திரத்தின் போது ஏதாவது கடவுளுக்கு பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சிவன் கோயிலில் போய் சிவனுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதுலேருந்து ட்ராப் ட்ராப்பாக தண்ணி சொட்டுற மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த ஜலதாரைன்னு. அதுக்கு நீங்கள் பன்னீர் வாங்கி கொடுத்து அந்த பன்னீர் அதில் போச்சுன்னா சிவனை குளிர்விக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது நமக்கு வந்து அந்த ஹீட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் இருப்பதற்கு எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தது. அதை நான் முடியும் போது சிவன் கோயிலுக்கு போய் அதை பன்னீரை வாங்கி கொடுத்துட்டு வருவேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நடுவில் வந்து கொஞ்சம் இப்போ தடாரும் ஒரு 2 நாள் லேசாக மழை வந்தது. லேசாக சில இடத்துல தான் லேசாக மழை வருது, சில இடத்துல பயங்கரமான மழை வருது. ஆக மொத்தம் மழை வேணும். அதுவும் மழை வந்து தார் ரோட்டில் பெய்யறதுக்கு பதிலாக அந்த நீர்நிலைகள், ரிவர்ஸ், அப்புறம் இல்லை அந்த லேக்கு, அந்த மாதிரி இடத்துல பெஞ்சதுன்னா நமக்கு தண்ணி கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதுதான் முக்கியம். நிறைய பேர் பார்த்தா கார்பரேஷனில் தண்ணி எடுத்து பைப்பு அந்த தண்ணியை வந்து கார் க்ளீன் பண்ணுறதுக்கு, அதே போல் வந்து எல்லா விஷயத்துக்குமே செடிக்கு தண்ணி ஊற்றுறது. அட்லீஸ்ட் செடிக்கு தண்ணி ஊற்றினா கூட அது மரம் வளரும்னு சொல்லலாம். காரை க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் இந்த வாட்டரை யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட்டு எதை கேட்டாலும் நம்ம அது அவங்க அவங்க இஷ்டம் அப்படிமா. உனக்கு ஏன்பா அப்படிம்பாங்க. அதான் நமக்கு ஏன்பா அப்படின்ட்டு நம்மளும் பேசாத போகிறது தான் இந்த காலத்தில் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத ரொம்ப சமூக சேவைன்னு சொல்லி கெட்ட பேரை வாங்க வேண்டிய அவசியம் இருக்கும். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 70 வருஷம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து இன்றைக்கி நம்முடைய திரைப்பயணத்தில் வந்து தங்கக்கோப்பை இந்த படம். இது வந்து RC சக்தி டைரக்ட் பண்ண படம் தங்கக்கோப்பை. இது வந்து ஒரு KR VIJAYA, அப்புறம் வந்து Karate MANI, இதில் main role Karate Mani, KR Vijaya. அப்புறம் அடுத்த பேர் வந்து நான் NALINI, அப்புறம் அதர்ஸ் எல்லாருமே இருக்கிறது. வந்து RC சக்தி கொஞ்சம் எமோஷ்னலான பர்சன். ஒரு ஷார்ட் ஆன் பண்ணிவிடுவார், அப்படியே பார்த்துட்டே இருப்பார். அந்த ஹீரோயின் அழறானோன்னு இவர் அழ ஆரம்பிப்பார். ஃபிலிம் ஓடிட்டுருக்கும், கட் சொல்லவே மாட்டாங்க. Sir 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 cut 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 அப்படிம்பார். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ரிலாக்ஸ் ஆகி வருவார். அது ஒரு உண்மையான இந்த ஆனால் ஒன்று அப்படியே நெகிழ்ந்து போகக்கூடிய கலைஞன்னா அது ஆர்சி சக்தி அவர் தான். அது வந்து அது நான் அவருடைய படம் 2-3 படம் பண்ணிட்டேன். நாம்னு ஒரு படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் ஒரு 4 எபிசோடு, அந்த எபிசோடில் ஒரு எபிசோடு நான் பண்ணேன். அதாவது அந்த ரேஸு இந்த மாதிரி விஷயத்துக்கு போனவன் எப்படி உயிரை விட்டுறான் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கதை வரும். அந்த படம் நான் பண்ணினேன். அப்புறம் இந்த படம், அப்புறம் இன்னொரு படம் பேர் இன்னும் தெரியல, பார்க்கணும், லிஸ்ட்டு பார்த்தா தெரியும். அந்த பார்த்துட்டு நானே கூகுளை பார்த்து தேடுவேன் என்ன விஷயம் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், அது பர்சனலாக நடந்த விஷயங்களோ அங்கே இருக்கிறதையோ சொல்லணும். ஏன்னா ஆர்சி சக்தி இது ஒரு சின்ன தயாரிப்பாளர், ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர்லாம் கிடையாது. இது எப்பப்போ பணம் வருதோ அப்பப்பெல்லாம் ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. KR VIJAYAவுடைய அந்த ஃபேக்கண்டு அந்த ஹீரோயின்லாம் முடித்து அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ், அம்மன் வேஷங்கள்லாம் பண்ணி அந்த மாதிரியான ஸ்டேஜ் அந்த கேரக்டர் அது. அதில் வந்து நானும் NALINI யும் முதல்ல கல்யாணம் ஆன மாதிரி சீன்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்புறம் திடீர்னு இல்லை இல்லை கல்யாணம் ஆன மாதிரி வேணாம் சார், ஆகாத மாதிரி வச்சுட்டா எப்படி இருக்கும் அப்படின்னா, சரி அப்போ டப்பிங்கில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ட்டு கல்யாணம் ஆகாத மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். நடுவில் ஒரே காமெடி சீன்ஸ் மட்டுமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு நான் டைரக்டர்கிட்ட சொன்னேன், என்ன சார் என்எஸ் கிருஷ்ணன் டிஏ மதுரை மாதிரி ஆக்கிட்டீங்க எங்களை காமெடி ட்ராக்கில் அப்படின்னா ரொம்ப கோபம் வந்துட்டு, என்ன என்எஸ் கிருஷ்ணனை பற்றி நீங்கள் அவ்வளோ தப்பாக சொல்கிறீங்க, என்எஸ் கிருஷ்ணன் காமெடி ட்ராக்னால் உங்களுக்கு என்ன அது மாதிரி பண்ணுறதுக்கு கொடுத்து வச்சு. சார் ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கங்க. ஒரு படத்தில் நீங்கள் என்கிட்ட சொன்னது கதையோடு வரக்கூடிய கேரக்டர்னு சொன்னீங்க. அப்புறம் வந்து இப்போ தனித்தனியாக பிட்டு பிட்டாக எடுக்கிறோம். இப்படி எடுக்கும்போது என்எஸ் கிருஷ்ணன் தான் அந்த காலத்தில் ஒரு படம் சரியாக ஓடலைன்னா கூட அவர் என்ன பண்ணுவார், அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ட்ராக் எடுத்து ஷூட் பண்ணி கொடுப்பார். அதாவது ரிலீஸ் ஆகி நஷ்டப்பட்ட படத்தை கூட இவர் சொல்ல சொந்த செலவில் அந்த ஷூட்டிங்கை நடத்தி அதை இணைத்து கொடுத்த பிறகு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். அந்த பணத்தை கூட வாங்கிக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து சினிமாவில் இருக்கிறவங்க யாரும் நஷ்டப்பட்டுடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் பண்ணார். எனக்கு அவர் மேலே நல்ல மரியாதை இருக்குது. நீங்கள் ஏன் உடனே காமெடி அப்படின்னு தர தர நான் ஏதோ சொல்கிறேன்னு நினச்சிக்கிறீங்க? டென்ஷன் ஆகாதீங்க, கேஷுவலாக இருங்க சார், எங்களை என்ன இருக்குது சக்தி அப்படின்னே சொன்னேன். அப்புறம் இல்லை இல்லை அவர் சமாதானம், அந்த டென்ஷன் அப்படி பாயிலிங் பாயிண்ட் வந்து சரக்குன்னு இருக்குது, பாயிலிங் பாயிண்ட் வந்து சரக்கு இறங்குறது. அவர் வந்து ஒரு அந்த மாதிரியான ஒரு உண்மை கலைஞன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர். அப்புறம் அந்த படத்தில் இதை பண்ணி அதை பண்ணி ஒன்றும் பெருசாக அந்த படம் போகலைன்னு வச்சுக்கோங்க. பட் ஃபெயிலியர் படம் இல்லை, ஓரளவுக்கு அந்த 4 வாரத்தை தாண்டி ஓடின படம். 4 வாரங்கிறது இப்போ இல்லை, இப்போ 4 நாள் 1 நாளே பெரிய படம். அப்போ சொல்கிறது 4 வாரம்.
4 வாரங்கிறது ஒரு ஒரு அபோவ் ஆவரேஜ் ஃபிலிமாகத்தான் அந்த படம் இருந்தது. சினிமாவில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறோமே தவிர எல்லாத்தையுமே நல்லது, எல்லாத்தையுமே எது நடந்ததோ அதைத்தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கே தவிர அதை தாண்டி பெருசாக இல்லை. அதே போல் Karate MANI ரொம்ப நல்ல மனுஷன், ஆனால் ரொம்ப கோபக்காரன், டபார்னு கோபம் வந்துடும் அவருக்கு. அப்படி ஒரு இது கொஞ்சம் அவருக்கு காது கொஞ்சம் லேசாக கேட்க, அதுவும் அந்த கராத்தேயில் அந்த மாதிரி ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம். எங்கிட்டலாம் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பார். அந்த மாதிரியான ஒவ்வொருத்தர்கிட்ட அவர் ஒரு மாதிரி டஃப்பு, என்ன சொல்லாத எப்படி வந்தீங்க, ஏன் வந்தீங்க, அந்த மாதிரி ஒரு வெல் டிசிப்ளின்டு பர்சன். கராத்தே அப்படிங்கிற பேரே வந்து இங்கே தமிழ்நாட்டில் மிக பிரபலப்படுத்தினது Karate MANI. அது அதில் எந்த விதமான செகண்ட் ஒப்பீனியன் இல்லை. ஒரு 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 ரொம்ப வருஷம் இருந்திருக்கலாம், இல்லை பாவம் அவருக்கு வந்து ஆக்டிங் வந்து அவருடைய பெரிய ஃபோட்டா நினைக்கல. அந்த ஆக்டிங் கூப்பிட்டாங்க அந்த டயத்தில், அவரை யூஸ் பண்ணால் பெரிய துட்டு பண்ணிடலாம், அவரை வச்சு கராத்தே மணினாக்க இதுவாக இருக்கும், இந்த ஃபைட்டு வச்சுக்கலாம், அந்த ஃபைட்டு வச்சுக்கலாம், ஃபைட்டெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த பாக்கி அவருக்கு பாக்கி சீன்ஸு எமோஷன்ஸு அந்த வரும்போது அவருக்கு மேனேஜ் பண்ணுறது அவருக்கு கொஞ்சம் அந்த இதில் ஒருத்தர் எல்லாத்துலேயும் வர்சடைலாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ கமல் கிட்ட போய் ஒரு சிலம்ப சண்டை அப்படின்னா ராத்திரி 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அந்த சிலம்பத்தை கற்றுக்கிட்டு காலத்தில் வந்து அப்படியே ப்ரொஃபஷ்னல் சிலம்ப ஆள் மாதிரி பண்ணிடுவார். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதம். எனக்கு அந்த சைட்டில் போய் என்ன உண்டோ அது எப்படி சார் பண்ணணும், அப்படியே அவ்வளோதான். அதை ஏமாற்றாமல் ஜனங்கக்கிட்ட ஒரு அளவுக்கு பண்ணிட்டு வந்துடும். அதுக்கு மேலே நான் வந்து பெரிய எஃபர்ட் எடுத்துக்கிறது. ஏன்னா எனக்கு சினிமா என்பதே எதுதான் என் எதிர்காலம்னு நான் நினைக்கவே இல்லை. நாடகம் மட்டும்தான் என்னுடைய லைஃப். அதில் கிடைச்ச கேப்பில் சினிமா பண்ணேனே தவிர, அது கமல் கூட ஏதோ ஒரு விஷயத்தில் சொல்லியிருந்தார், சினிமாவில் இவர் பண்ணியிருந்தால் இது ஒரு வேறு இடத்துல இருந்திருப்பார், அது என்னமோ அவர் பெருசாக அதை கான்சன்ட்ரேட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னார். அது ஏன்னா சினிமாவுடைய பாப்புலாரிட்டியை என்னுடைய நாடகத்துக்கு நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதனால தான் நான் வந்து ட்ராமா ட்ரூப்பை ஆரம்பித்து 1973 ஆரம்பித்து கொரோனா காலகட்டம் அந்த 2 வருஷத்தை தவிர இன்னி நாளையிலேருந்து எந்த ப்ரோக்ராமும் கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த காலகட்டத்தை தவிர நான் நாடகம் போடாத மாதமே கிடையாது. இது கடவுளுடைய அருள். எல்லாரும் ஆசைப்படுவாங்க, அதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா? எல்லாரும் சொந்த செலவுலேயே நாடகம் போட முடியாது. ஹால் புக் பண்ணணும், அதுக்கு பிறகு ட்ராமா ட்ரூப்பில் இருக்கிறவங்களை ரிஹர்சல் பண்ணி அவங்கள கூட்டணும்னா ட்ராமா பண்ணால் அதுக்கு மேலே ஆடியன்ஸை வரவழைக்கணும். இது எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் நமக்கு நடந்தது. அதனால் அது வந்து நமக்கு இன்னி வரைக்கும் ஒரு 7000 நாடகம் அப்படிங்கிறது வாழ்க்கையிலே நமக்கு ஒரு பெரிய சாதனையாக அது கடவுள் பண்ண விஷயம். எல்லாம் பின்னாடி சுக்கர், அவ்வளோதான்.
அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஏங்க, வீட்டுக்கு வந்த திருடன் மொழியே தெரியாத ஆளுன்னு எப்படி சொல்கிறீங்க? திருடன் திருடன்னு கத்தும்போது கூட அவன் சிரிச்சுக்கினா போகிறான் அப்படின்னா. தீபிகா சாரதி, சென்னை. மடக்கு சேர் வாங்கி போடுறது வசதியாக இருக்குது. எப்படி சொல்கிறீங்க? பிடிக்காதவங்க வந்தால் மடக்கி உள்ளே எடுத்து வச்சிடலாம், சேரே இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு போயிடுவாங்க. என் பர்வதவர்தினி, சென்னை. பணம் எடுக்காமல் ஏடிஎம்முக்குள்ளே எதுக்கு போயிட்டு வர? வெயில் தாங்க முடியலைங்க, அப்படியே போய் 10 நிமிஷம் 10 நிமிஷம் நின்றுட்டு வந்தால் ஜில்லுன்னு இருக்குது இல்லை. எம் சுப்பையா, கோவை. இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. தலைவர் இருக்கும் பக்கம் ஏன் ஃபேன் போடுறதே இல்லை, விக்கு பறந்துருமாமே அப்படின்னு. அதெல்லாம் அந்த காலத்து விஷயங்க. ரீட்டா, மதுரை. ஏன்னா இப்போ எல்லாமே தலையோடு ஒட்டி பறது வந்துருச்சு, அவங்க தலைக்கு குளிக்கலாம், அந்த மாதிரி லேட்டஸ்ட் விக்ஸ் எவ்வளோ வந்துருச்சு. அதெல்லாம் 10,000 20,000 ரூபாய்க்கு எல்லாமே வந்துருச்சு. முன்னெல்லாம் தனியாக விக்கு வச்சு அப்படி தனியாக தெரியும், அந்த டோப்பா உட்காந்துக்கலாங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் காலம்லாம் மாறி போச்சு. அது சரி பரவாயில்ல, அந்த ஜோக்கு ஏதோ ஒரு விக்கு அப்படின்னு எழுதியிருக்காங்க. குழாயில் தண்ணியே வரலையே, கண்டிப்பாக வாடகையை நீங்கள் குறைக்கணும். பாருங்கள், மழை காலத்தில் வீடு முழுக்க தண்ணி வருதுல்ல, அப்போது நான் வாடகை அதிகமாக கேட்டேன்னா அதுக்கு இது சரியாக போச்சு. எப்படி அப்படி? அமிர்தவர்ஷினி, புதுச்சேரி. நல்லா இருக்கு. அதாவது ஒரு ஒரு இடத்துலையும் தன்னுடைய சாமர்த்தியத்தை வச்சு எப்படி வியாபாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது மகா பெரியவர் வந்து உங்களுக்கு தெரியும், புகழ்பெற்ற கர்நாடக இசை பாடகர் பாலக்காடு KV Narayanaswamy, ரொம்ப பெரிய பாடகர். அவர் லைஃப்பில் ஒரு தடவை என்னாச்சு, அவர் ஃபாரின் அமெரிக்கா போயிருக்கார். அப்போல்லாம் அமெரிக்காங்கிறது ரொம்ப வாரத்துக்கு ஒரு ஃப்ளைட் 2 ஃப்ளைட்டு அப்படி தான் இருக்கும். 24 ஹவர்ஸ் ஆகிடும், இங்கே டிரான்சிட்டு அங்கே டிரான்சிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படியும் அவர் கிளம்பி அமெரிக்கா போயிட்டார். அமெரிக்கா போயிட்டு அவர் ஒய்ஃபு ஃபாரினுக்கு போயிருக்கார், நல்லபடியாக திரும்பி வரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு மகா பெரியவாளை தரிசிக்கிறதுக்காக காஞ்சிபுரம் போகிறார். என்ன நீ மட்டும் வந்திருக்கிய, அவர் எங்கே, என்ன சீமைக்கு போயிருக்காரா கச்சேரி பண்ணவா அப்படிங்கிறார். ஆமாம், அமெரிக்கா போயிருக்கார், ஒரு மாதம் கச்சேரி. அப்படியா, நல்லது, இந்தா பிரசாதம் வாங்கிக்கோ அப்படின்ட்டு கை நிறைய குங்குமத்தை கொடுக்குறார். எல்லாருக்கும் அப்படி அப்படி கொடுக்குறார். இவருக்கு இன்னும் இவ்வளோ குங்குமம் கொடுக்குறாரு அப்படின்னோடனே பெரியவா இருக்கட்டும் இருக்கட்டும், அதான் சமுத்திரம் தாண்டி போயிருக்கார் இல்லையா, நல்லபடியாக திரும்பி வரணும், அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோ ஓகே அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. வீட்டுக்கு வந்து என்ன பருவா இவ்வளோ கொடுத்துருக்காரு, நமக்கு பெரிய விஷயம் நல்ல விஷயம் அப்படிங்கும்போது ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இது வருது மெசேஜ். அப்போல்லாம் ட்ரங்கால் தானே, டக்கு டக்குன்னு உடனே பேசிட முடியாது, வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ வந்து ஆனால் அவருக்கு வந்து அங்கே ஏதோ வைரஸ் ஃபீவர் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதுவும் ஐசியூவில் வச்சுருக்காங்க அவரை. அப்படின்னோடனே என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
அதான் பெரியவா சொன்னோன்னா அந்த குங்குமத்தை வச்சு இட்டுட்டு பெரியவா படத்துக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணால் கிடுக்கிடுன்னு பட்டா மறுபடியும் இன்னும் அடுத்த வாரம் கழிச்சு இல்லை அவர் வெளியே வந்துட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கச்சேரியை இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து அவரே ஃபோனில் பேசி ஒன்றும் பயப்படாத, எல்லாம் பெரியவாளுடைய அருள் தான், நான் நல்லபடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பெரிய சக்ஸஸ் அந்த ட்ரிப்பு. அதுக்கப்புறம் வந்து 2 பேரும் மகா சுவாமிகளை தரிசிக்கிறார். உடனே அவர் சொல்கிறாராம், அமெரிக்க பிரயாணம் நல்லபடியாக அமைஞ்சுதா, இப்போ உடம்பு பரிபூர்ணமாக குணமாக எடுத்து இல்லையா, இனிமேல் வாழ்க்கையில் எல்லாம் சுகமாக அமையும் அப்படின்ட்டு. காரணம் அப்படி சொல்லிகிட்டே அந்த திருமதி நாராயணசாமி பார்த்து, சந்தோஷம் தானேம்மா உனக்கு, உன் பிரார்த்தனை பழிச்சுடுத்து இல்லையா அப்படிங்கிறார். பிரார்த்தனை என்னங்கிறது அப்போ எல்லா பலனையும் கொடுத்தது மகா பெரியவா. அதுவும் எதுவுமே தெரியாத வித மாதிரி அப்படி ஒரு பேசுறது, அதுதான் மகா பெரியவாளுடைய பெரிய விசேஷம். சாதாரணமாக இல்லை, இனி எல்லாம் சுகமே அப்படிங்கிறாருன்னா இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டமே கிடையாது அப்படிங்கிறது. ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னா, நாங்கள் ட்ரஸ்ட்டில் என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா mylapuremla@gmail.com contact பண்ணுங்கள். நான் வந்து மெயில் அனுப்புகிறேன். நீங்கள் கன்வின்ஸ் ஆனால் எங்களுக்கு ட்ரஸ்ட்டுக்கு பணம் அனுப்பலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.